திருச்சிற்றம்பலம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்தம்மை தலையழைத்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோரெம்பாவாய். திருவாசகம் திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மான்விழியாளே, நேற்று எங்களிடம் நானே நாளை வந்து உங்களை எழுப்புவன் என்று சொன்னாயே, அம்மொழிகள் எந்த பக்கம் போயிற்று? வெட்கமில்லாமல் இன்னும் படுத்து உறங்குகிறாயே, உனக்கு பொழுது விடியவில்லையா? வானுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் பிற உலகங்களில் உள்ளாரும் எளிதில் அறிந்து கொள்ள இயலாதவன் நம் இறைவன். அப்பெரியோன் தானே வந்து நம் எல்லோரையும் அருள் செய்து ஆட்கொண்டான். அத்தகைய தயாளனின் கழல் அணிந்த திருவடிகளை போற்றி பாடி வந்து உன் கடைவாயிலில் நிற்கின்றோம். எம்மிடம் உன் வாய் திறந்து ஒரு மொழியும் கூறினாயில்லை. இப்படி இருப்பது உனக்கே பொருந்தும். எமக்கும் எம் போன்றவர்க்கும் ஒப்பற்ற தலைவனாக உள்ள சிவப்பரம்பொருளின் புகழைப் பாவாய், நீ பாடி பயன் அடைவாயாக. திருச்சிற்றம்பலம்.